ரொம்ப வித்தியாசமான பதில்களை எல்லாம் நீங்க தமிழக அமைச்சரவையில பார்க்கலாம். குற்ற செயல்கள் நடைபெறுகிறது, ஆனால் உடனடியாக நாங்கள் FIR பதிவு செய்கிறோம் என தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் நான் பேசும்போது குறிப்பிட்டார். ஆனால் இன்றைக்கு 2 அமைச்சர்கள் அமைச்சரவையில் இல்லை. ஒரு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் போதே 2 அமைச்சர்கள் அவர்களுடைய இடங்களிலிருந்து இல்லாமல் போகிறார்கள் என்றால் காரணம் என்ன? ஒரு அமைச்சர் பேசிய பேச்சுக்கு தமிழக காவல்துறை முதல் தகவல் அறிக்கை கூட பதிவு செய்ய மறுக்கிறது. அப்போ உங்க அமைச்சர் பேசினா FIR போட மாட்டீங்களா? இன்று அந்த அமைச்சர் பதவி விலகி இருக்கிறார். அதே போல இன்னொரு அமைச்சர் ஊழல் வழக்கிலே உச்சநீதிமன்றம் தமிழகத்தினுடைய அமைச்சரை பார்த்து உங்களுக்கு ஜாமீன் வேணுமா அமைச்சர் வேணுமான்னு கேட்டதற்கு பின்பாக அவர் அமைச்சர் பதவியிலிருந்து எடுக்கப்படுகிறார். அப்படின்னா தமிழகத்தினுடைய இன்றைய சூழல் அப்படிங்கிறது இன்று நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல புதிதாக ஒரு அமைச்சரை சேர்த்துக் கொள்ள இருக்கிறார்கள். அவர் இதற்கு முன்பாகவும் அமைச்சராக இருந்தவர் தான். என்ன காரணத்துக்காக அவர் எடுத்தாங்க தெரியாது. ஒரு அமைச்சரை சேர்த்துக் கொள்வது சீஃப் மினிஸ்டரோட ப்ரிராகேட்டிவ். நாங்க அந்த ரைட்டை டிஃபெண்ட் பண்ணல. பட் என்ன கேட்கிறோம்னா, திடீர்னு ஒரு ஆளை எடுக்கிறீங்க, அதே ஆளை நீங்க கொண்டு வந்து அமைச்சரா போடுறீங்க. இன்று அமைச்சரவையில் 2 அமைச்சர்கள் இல்லாமல் இருப்பது என்பது தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. இதை மக்களிடம் எடுத்து செல்வதற்கு பிஜேபி முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. செய்வோம்.